அரை கிலோ நண்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது பெரிய நண்டெல்லாம் இல்லை, சின்ன நண்டு தான் இது. நான் இப்போ வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானதை இப்போ தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே 1/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் நல்லா வதக்கிடலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போயிருச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 3/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1, 1.5, இதில் 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதையும் வதக்கிடுவோம். மசால் போட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து இப்போ இந்த மசாலா கூட இதை கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். இந்த அளவுக்கு நல்லா நண்டு வந்து வெந்து அந்த நண்டோட கலர் வந்து கொஞ்சம் அந்த கலர் மாறி வேறு கலர் வரும். அந்த மாதிரி வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஒரு டைம் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வெந்துக்கிட்டால் போதும். இப்போ வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். நண்டு வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, மிளகு 1, 1.5 ஸ்பூன் மிளகு. இப்போ இதில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணியாச்சு. நண்டு வேக வச்சு நல்லா வெந்துட்டுருக்கு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் கிரேவி இருக்கிறப்பவே நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து இப்போ சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு இதை கலந்து விட்டுறலாம். மசாலா போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த பச்சை வாடை போகிறதுக்காக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்த்துடலாம். நல்லா அந்த மசாலா வந்து நம்ம நண்டில் வந்து நல்லா ஒட்டி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த nandu masala வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மசாலாவோட சேர்த்து அந்த நண்டு வந்து வெந்து வர்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு nandu masala ரெடி ஆயிருச்சு. இதே மெத்தடில் நீங்களும் நண்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.